வணக்கம், இந்திய ஹோமியோபதி வரவேற்கிறேன். நான் டாக்டர் கஞ்சன். இன்றைக்கு நாம் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்காத எவருக்கும் பற்றி பேசுவோம். அதை நாம் எப்படி சமநிலையில கொண்டு வருவது அல்லது அதை எப்படி கட்டுப்படுத்துவது? எனவே கிரியேட்டினின் ஒரு கழிவு பொருளாகும். இது நமது பாதம் செரிமானத்தின் மூலம் ஏன் உருவாக்கப்படுகிறது என்பது இதன் மூலம் ஆகும். இது தசைகளில், மேலும் இது நமது இரத்தத்தில் வெளியிடப்படுகிறது. உங்கள் கழிவு பொருள்கள் சரியாக வடிகட்டப்படாமல் இருக்கும்போது உங்க உடலில் என்ன நடக்கும்? உங்க சிறுநீரகத்தில் என்ன நடக்கும்? கிரியேட்டினின் அளவு அதிகரிக்குமா? அதனால எங்க கிரியேட்டினின் அளவுகள் அதிகரிக்கும் போது அவற்றை நாம் எப்படி சமநிலையில் கொண்டு வருவதுன்னு ரெண்டு வழிகள். முதலில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது நீங்கள் உட்கொள்ளும் உணவில் புரதச்சத்துக்களை கவனிக்க வேண்டும். புரதச்சத்துவின் அளவை சமநிலைப்படுத்த வேண்டும், அதாவது குறைக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்னர் உங்கள் உடலில் புரத குறைபாடு இல்லை என சரி பார்க்கவும். உங்கள் உடலில் முன்னரே புரதத்திற்கான ஏதேனும் குறைபாடு இல்லை என்றால் குறைவு உள்ளது மற்றும் மீண்டும் நீங்கள் புரதத்தை நீங்கள் உங்கள் உணவில் புரோட்டீன் உணவை குறைத்தால் பல நோய்களில் நீங்கள் பாதிக்கப்படலாம். உதாரணமாக கொழுப்பு கல்லீரல் ஏற்படலாம். தோல் சம்பந்தப்பட்ட, நகம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உங்களுக்கு ஏற்படலாம். முதலில் உங்கள் உடலில் புரத அளவு என்ன என்பதை சரிபார்க்கவும். அது குறைவாக இருந்தால் உங்களுக்கு புரத அளவு தேவை. பெரியவர்களே அதிகமாக எடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் சோதனை செய்தால் உங்கள் உடலில் புரத அளவு சமநிலையில் உள்ளது. இந்த நிலையில் உங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பது உங்கள் உணவுகளில் புரத அளவை சமநிலைப்படுத்தி நடக்க வேண்டும். அதை அதிகரிக்க கூடாது. இப்போது புரதம் எங்களை கோட்டையாக்குகிறது. எக் என்னும் உணவுகளில் அதிக அளவு இன்சுலின் கிடைக்கிறது என்பதே முக்கியம். கோழி, மீன், ஆட்டுக்கறி உள்ளது மற்றும் நம்முடைய எல்லா பருப்புகளும், பால், தயிர், லஸ்ஸி அடக்கம் பால் வகை பொருட்களில் அதிக புரோட்டீன் உள்ளது. பன்னீர் அதில் உள்ளது. உங்கள் உடலில் புரதத்தின் அளவு சமநிலையில் இருந்து நீங்கள் அதிக அளவில் புரத உணவுகளை உட்கொள்வதாக இருந்தால் நீங்கள் 14 பவுடர்களை எடுத்தாலும் உங்கள் கிரியேட்டினின் அளவு குறைவதற்கு பதிலாக அது அதிகரிக்கும். நடக்கலாம். ஏனென்றால் சிறுநீரகத்தின் பிரதான பணி நமது இரத்தத்தை வடிகட்டி நாம் உண்ணும் உணவுகளில் இருந்து வேண்டியவற்றை வேறுபடுத்துவதாகும். அது என்னவாக இருக்கிறது? அது ஜீரணிக்கப்பட்டு நமது தசைகளில் ஒரு புற உற்பத்தி ஆகும். இது என்ன ஆகும்? பின்னர் இது இரத்தத்தில் விடுபடுகிறது. நீங்கள் அதிக அளவு புரதம் உட்கொள்வீர்கள் என்றால் உங்கள் சிறுநீரகம் கெட்டுவிடும். ஒரு சிறுநீரகத்தின் வடிகட்டில் என்ன ஆகும்னா அது ரொம்ப அதிகம் இருக்கு. மெதுவாக நாம் மற்றொரு முறையை பற்றி பேசும்போது நெஃப்ரான்கள் சேதமடைய தொடங்கும்.
எப்படி கட்டுப்படுத்தலாம், இவற்றை எப்படி குறைக்க முடியும்? எனவே மற்றொரு முறை என்பது உங்களுக்கு சர்க்கரை இருந்தால் அல்லது உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் உள்ளதாவினா இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் உங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் சுகர் அளவுகளை சமநிலையில் வைத்திருக்க வேண்டும். இது உங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் சுகரை கட்டுப்பாட்டில் வைக்கும். அவை அதிகரிக்காத வண்ணம் மருந்துகளை உண்ண வேண்டும். உங்கள் இரத்தம் அழுத்தம் அதிகரிக்கும் போது சிரைகளின் அழுத்தத்தை நிலைநிறுத்த வேண்டிய தேவை உள்ளது. சிறுநீரகத்தில் உள்ள நெஃப்ரான்கள் மீது அழுத்தம் வரும் மற்றும் நெஃப்ரான்கள் சேதமடைய தொடங்கும். நீங்கள் சர்க்கரை நோயாளி என்றால், சர்க்கரையை கட்டுப்படுத்தலை என்றால், இதனால சுகர் நோயாளிகளில் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவுகள் தொடர்ச்சியாக கலக்க ஆரம்பிக்கும். இது காரணமாக இரத்தம் கட்டிக்கொள்ள ஆரம்பிக்கும். கட்டிக்கொள்ளுதலால் நெப்ரான்ஸ் மீது அழுத்தம் விழுகிறது. மேலும் சிறுநீரகம் சரியான முறையில் செயல்படுகிறது. அது செய்ய முடியாமல் போனால் அடுத்து நீங்கள் உங்கள் சிறுநீரகத்தை எவ்வாறு பராமரிக்கலாம் என்பதை என்ன செய்யலாம்? நீங்கள் உங்கள் கிரியாட்டினின் அளவை எவ்வாறு குறைக்கலாம் என்பதை விட கிரியாட்டினினை அதிகரிக்க முடியும். இப்போது நாம் உங்கள் சிறுநீரகத்தின் செயல்பாட்டை எவ்வாறு அதிகரிக்கலாம் என்பதை பற்றி பேசுகிறோம். முதலாவது, நீங்கள் உங்கள் உணவில் பொட்டாசியம் அளவை சமநிலைப்படுத்துகிறீர்கள். உங்கள் பொட்டாசியம் அளவு அதிகமாக இருந்தால் என்ன உணவுப் பொருள்களை தவிர்க்க வேண்டும் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள். உதாரணமாக வாழைப்பழம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் மிக அதிக அளவில் கிடைக்கிறது. தென்னை நீர், கிவியும் அதிகமாக உள்ள எங்கள் சிட்ரஸ் பழங்களில் ஓரஞ்சுகள் போல பொட்டாசியம் அளவுகள் இருக்கின்றன. குறிப்பாக மனசாட்சியின் உள்ளே உள்ள விஷயங்கள் போல உருளைக்கிழங்கு, ஆலுவாக மாறும் இனிப்பு உருளைக்கிழங்கு ஆகியவற்றை நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் உடல் என்ன ஆகும் என்றால் புரோட்டீன் அளவு அதிகரிக்கும். மேலும் உங்கள் சிறுநீரகம் என்ன ஆகும்? மெதுவாக மெதுவாக சிரைகள் மேலும் சேதமடைய ஆரம்பிக்கும். இந்த அனைத்தையும் தவிர்த்து உங்கள் கிரியாட்டினின் அளவை சமநிலைப்படுத்தி உங்கள் சிரைகளின் செயல்பாட்டை மேம்படுத்த முடியும், அதை அதிகரிக்க முடியும். மேலும் நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் சிறுநீரகத்தை நீர்மமாக வைத்திருக்க வேண்டும். அதிக அளவு நீரையும் குறைவான அளவு நீரையும் குடிக்க கூடாது. நீங்க 3 முதல் 4 லிட்டர் தண்ணீர் உட்கொள்ளும் போது தண்ணீரை உட்கொள்ள வேண்டாம். உங்களை சிறுநீரகங்களை நீராவியாக வைத்திருந்தால் அவை ஒருபோதும் கெட்டு போகாது. அதோடு நீங்கள் யோகா மற்றும் தியானம் செய்து உங்கள் கிரியாட்டின் அளவையும் சிரைகளின் செயல்பாட்டையும் மேம்படுத்த முடியும். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.